Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஒரு காரசாரமான நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சுட சுட ரைஸுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சு கொடுங்க. இருக்கிற கோல்டெல்லாம் இடம் தெரியாமல் போயிடும். வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதிலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதை இப்போ நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துச்சுனா தாங்க டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வெந்தயம் சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா பொடிசாக. அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டுவை நான் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க, அதையும் சேர்த்துட்டு இதில் இப்போது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பழுத்த தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சு வதங்கி வருது, நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகா பொடி சேர்க்குறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி இல்லைனாக்கா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆஃப் கேஜி அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதுவே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மசாலாலாம் நல்லா பரட்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நண்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நண்டு பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா விரட்டி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்க்க போகிறோம். நம்ம தேங்காய் விழுது அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ மறுபடியுமே ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இட்லி, தோசை, ரைஸுக்கு அட்டகாசமாக இருக்கும். சுட சுட காரசாரமாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.